என்ன கெட்டதுங்க நடந்தது?
நான் குடியிருந்தேன் ஒரு பதினோரு சென்டில் பஸ் ஸ்டாண்டு ஓரமாக அந்தாண்ட இருந்தேன்.
ம்.
அதை எல்லாத்தையும் இடிச்சு போட்டாங்க.
இடிச்சு போட்டாங்க.
கவர்மெண்ட்டில் வந்து.
இருபத்தி மூணு நடந்தது எல்லாமே கெட்டது தான்.
கெட்டது தான், ஒரு நல்லது கூட நடக்குது.
ஒன்று கூட இல்லை.
யாருக்கு நல்லது செய்யணும்னு போகிறோமா அது பூரா நமக்கு கெட்டதாக தான் அமையுது.
நல்லது பார்த்தீங்கன்னா அந்த வேலை கிடச்சிச்சு.
ஆனால் நண்பர்களை கூட இருந்து
நிறைய வேலை பார்த்துட்டாங்க.
நிறைய வேலை பார்த்துருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எந்த பொண்ணையும் லவ் பண்ணல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உங்களுக்கு நடந்த நல்லது என்ன?
நான் வந்து இப்போ புதுசாக கடை திறந்துருக்கேன்.
ஏதாவது பத்து ரூபா சம்பாதிக்கிறேன் ஆண்டவன் புண்ணியத்தில்.
கொஞ்ச நாள் குடிச்சிட்டு இருந்தா அதை குடிக்காமல் இருக்கேன் இப்போ.
எல்லாத்துக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர், பொங்கல் நல்வாழ்த்துக்கள்னு சொல்லிக்கிறேன்.
பொங்கல் நியூ எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது, ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உங்களுக்கு நடந்த நல்லது என்ன, கெட்டது என்ன?
எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்தது எல்லாமே கெட்டது தான்.
கெட்டது தான், ஒரு நல்லது கூட நடக்குது.
ஒன்று கூட இல்லை.
ம்.
எல்லாமே கெட்டது தான். அதில் ஃபஸ்ட்டு கெட்டது என்னன்னாக்கா மேரேஜ்.
மேரேஜ்.
ஆமாம், ஃபஸ்ட்டு கெட்டது அதான்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு என்ன மாற்றம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன நான் விட்டனோ அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிடிச்சிடணும்.
ம் பிடிச்சிடணும்.
ஆமாம், அதான் என்னுடைய ஏமே.
நல்ல நல்ல இலக்கு.
எல்லாத்துலேயுமே எல்லாமே எல்லாத்தையுமே, அது லைஃபாக இருக்கட்டும் ஒய்ஃபாக இருக்கட்டும் எல்லாமே.
எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உங்களுக்கு நடந்த நல்லது என்ன?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து நம்ம யாருக்கு நல்லது செய்யணும்னு போகிறோமா அது பூரா நமக்கு கெட்டதாக தான் அமையுது.
ம்.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையாவது அதெல்லாம் இல்லாமல் நல்லபடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கணும்.
நீங்கள் கெட்டது சொல்கிறீங்க, இது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நல்லது நடந்திருக்கும்ல?
நல்லது நடந்திருக்கு.
ம்.
நல்லதுன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பில் பிரேக்கப் ஆனது, இது மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருக்கும்.
ம்.
ஆனால் நண்பர்களை பிரிஞ்சு என்னை விட்டு பிரிஞ்சு போனவங்க எல்லாமே இப்போ திரும்ப சேர்ந்துருக்காங்க.
சேர்ந்துருக்காங்க, அது ஒரு நல்லதாக இப்போ ஆங்கில வருடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது.
நல்லது நடந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உங்களுக்கு நல்லது, உங்களுக்கு நடந்த நல்லது என்ன, கெட்டது என்ன?
கெட்டது பார்த்தீங்கன்னா நான் நினச்ச எதுவுமே செய்யலை, ஜாலியாக தூங்கிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். இனிமேல் ஏதாச்சும் செய்யணும் ஏதாச்சும்.
சரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உங்களுக்கு நடந்த கெட்டது என்ன?
நண்பர்களோட நண்பர்கள் நல்லா நண்பர்கள்னு நினச்சோம்.
ம்.
ஆனால் நண்பர்களை கூட இருந்து
நிறைய வேலை பார்த்துட்டாங்க.
நிறைய வேலை பார்த்துருக்காங்க.
உங்களுக்கு நடந்த நல்லது அப்படின்னா?
நல்லதுன்னா என்ன, கடவுள்கிட்ட போய் வேண்டுறோம், நல்லாவே காட்டுறாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த நல்லதுன்னா நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எந்த பொண்ணையும் லவ் பண்ணல.
லவ் பண்ணல, அதான் நல்லது.
சிங்களாவே இன்ன வரைக்கும் நம்ம சைக்கிளை பார்த்தீங்கன்னா கூட நோ கேஸ் தான் இருக்கும்.
சிங்களாவே அதான் இருக்கும். உங்களுக்கு நடந்த கெட்டதுன்னா என்னது?
கெட்டது வந்து நாலு பொண்ணு நம்பர் கேட்டுச்சுங்க, அதான் எனக்கு நடந்த கெட்டது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது ஆங்கில வருடம்.
ஆமாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உங்களுக்கு என்ன நல்லது நடந்தது?
நல்லது இல்லை ஒன்றும் நடக்கலைங்க, எல்லாம் கெட்டது தான் நடந்தது.
என்ன கெட்டதுங்க நடந்தது?
நான் குடியிருந்தேன் ஒரு பதினோரு சென்டில் பஸ் ஸ்டாண்டு ஓரமாக அந்தாண்ட இருந்தேன்.
ம்.
அதை எல்லாத்தையும் இடிச்சு போட்டாங்க.
இடிச்சு போட்டாங்க.
கவர்மெண்ட்டில் வந்து.
என்ன காரணத்துக்காக இடிச்சாங்க?
அது சாலை நீர் புறம்போக்குன்னு சொல்லி இடிச்சு போட்டாங்க.
ம். இப்போ எங்கே குடியிருக்கீங்க?
இப்போ வா வாடகைக்கு தனியாக குடி.
சொந்த வீட்டிலேருந்து இப்போ வாடகை வீட்டில் இருக்கீங்க, அதான் நடந்த கெட்டது.
ஆமாம், கெட்டது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உங்களுக்கு நடந்த நல்லது என்ன?
நான் வந்து இப்போ புதுசாக கடை திறந்துருக்கேன்.
ம்.
குஷி மென்ஸ் கடை பேர்.
ம்.
அதுதான்.
அதான் உங்களுக்கு நடந்த நல்லது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த கெட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா?
அப்படியே எதுவும் பிரச்சனை நடக்குது.
பெருசாக சொல்லிக்கிற மாதிரி எதுவும் ஐயா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய போகுது.
சொல்லிக்கிற மாதிரி.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உங்களுக்கு நடந்த நல்லது என்ன?
என்ன நல்லது? நான் நம்ம பையனுக்கு ஒரு குறை, கல்யாணம் பண்ணணும், மேரேஜ் பண்ணணும் பையனுக்கு, அதான் ஒரு பெரிய கவலை.
ம் ம் ம்
மற்றபடி நமக்கு ஒன்றும் இது இல்லை. பசங்க நல்லா இருக்கணும்.
ம்
ரெண்டாவது கடை ஓடிக்கிட்டு இருக்கு, நல்லாயிருக்கும். ஏதோ பத்து ரூபா சம்பாதிக்கிறோம் ஆண்டவன் புண்ணியத்தில். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
ஏதோ வருமானம் வந்துட்டு இருக்குது, தான் நல்லது.
அவ்வளவு.
கெட்டது அப்படின்னாங்க ஐயா?
கெட்டதுன்னா நமக்கு அந்த அளவுக்கு ஆண்டவன் நம்மளுக்கு அந்த சோதனைலாம் எனக்கு கொடுக்கல, நல்லா இருக்கிறோம்.
கொடுக்கல, நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உங்களுக்கு நடந்த நல்லது என்னங்கண்ணா?
அந்த நல்ல விஷயம் என்னென்னா, நான் வீட்டுக்கு வீட்டில் எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கிறேன்.
ம்
கொஞ்ச நாள் குடிச்சிட்டு இருந்தேன், அதை குடிக்காமல் இருக்கேன் இப்போ.
கூட நிப்பாட்டிட்டீங்க.
குடியை நிப்பாட்டிட்டேன்.
இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த கெட்டது அப்படின்னா?
கெட்டதுன்னு பார்த்தோம்னா, தம்பி ஒருத்தர் வந்து கேன்சர், பிரெயினில் உள்ளே வந்து கேன்சர் இருந்துச்சு.
ம் ம்
அது வந்து கொஞ்சம் மறக்க மறக்க முடியாத விஷயம். கெட்ட கெட்ட விஷயமும் கூட.
கெட்ட விஷயம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது.
ஆமாம்,
இதில் உங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த நல்லது என்னங்கண்ணா?
எல்லாத்துக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர், பொங்கல் நல்வாழ்த்துக்கள்னு சொல்லிக்கிறேன்.
ம் ம்
என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நல்லது நடந்தது, கெட்டது நடந்துச்சு.
ம்
இனி வரும் வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லதே நடக்கட்டும் எல்லாத்துக்குமே.
நல்ல
யாருக்கும் கெ கெடுதல் நிலை இல்லாமல் எல்லாம் நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய போகுதுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது.
ஆமாம்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உங்களுக்கு நடந்த நல்லது என்ன?
இது நல்லது நடந்ததுன்னா பையன் வந்து சென்னையில் வேலை பார்க்குறான், அவனுக்கு ஒரு பர்மனெண்ட்டான வேலை கிடச்சிருக்குது.
ம் வேலை கிடச்சிருக்கு.
ரெண்டாவது ப வேலைக்கு போயிட்டு காலேஜ் போயிட்டுருக்கிறான். அது ஒன்று எனக்கு ஒரு நல்லதெல்லாம் நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில்.
ம் ம் நடந்திருக்கு. அது கெட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த கெட்டது.
கெட்டதுனாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்டிங்கிலே வந்துட்டு எனக்கு அட்டாக் வந்திருக்குது.
ம் ம் அதான் கெட்டது.
ஆமாம், அதான் கெட்டது.
இருபத்தி மூணு இப்போ முடிய போகுதுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து எனக்கு ஒன்றும் நடந்தது கிடையாது இது வரைக்கும்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படின்னு போயிடுச்சு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படி நல்லது, கடவுள் புள்ளி ஏதாவது நல்லது நடந்தால் ஓகே.
உங்களுக்கு ஏதாச்சும் கெட்டது தேடி வந்து நடந்திருக்குங்களா?
கெட்டது நகையே நடந்ததுக்கு நகையே நடந்தது, அதெல்லாம் வெளில சொல்ல முடியாது.
நிறையா நடந்திருக்கு. வெளியே சொல்ல முடியாத பெரிய கெட்டதெல்லாம் நடந்திருக்கு.
ஆமாம், நடந்ததுக்கு என்ன ஒன்றும் பிரச்சனைலாம் நகையே வந்து போய் பார்த்தாச்சு.
ரொம்ப நன்றிங்க. ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம்.
சரிங்க, நன்றி.
Okay, happy new year, Pongal new year எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.
விருத்தாச்சலம் மக்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறேங்க.
விருதாச்சலம் மக்களுக்கு happy new year, Christmas new year, Pongal நல்வாழ்த்துக்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உங்களுக்கு நடந்த நல்லது அப்படின்னா என்ன?
நல்ல விஷயம்னா என்ன சொல்ல முடியும்? இந்த கடை இப்போ மாற்றிருக்கோம் இந்த ஏரியாவில்.
ம்
அந்த அங்கே இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பிக்கப் ஆகிருக்கு.
ம்
அதனால் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
ரைட்டு. கெட்டது அப்படின்னா
கெட்டதுன்னா அந்த அளவுக்குலாம் எதுவும் இல்லை ப்ரோ. லைஃப் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எது நடக்கல? உங்கள் லைஃப்பில் மட்டும் நல்லா தான் நடந்துட்டு இருக்கு.
பசங்க கூட ஜாலியாக, அப்படி சொல்ல முடியாது, பசங்க கூட இருக்கிறதுனால அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கு.
ம் ம் இல்லை.
இப்போதைக்கு எதுவும் இல்லை. ஃப்யூச்சரில் ஏதாவது வந்தால் பார்த்துக்கலாம்.